அன்பிற்குரிய சகோதரர்களே, கடந்த சில வாரங்களாக ரொம்ப கவலைப்படக்கூடிய பல நிகழ்வுகள் நாட்டில் நடந்திருக்கிறது. அதில் முக்கியமான நிகழ்வு என்னன்னு கேட்டால், ஹரியானாங்கிற டெல்லியை ஒட்டி உள்ள ஹரியானாங்கிற மாநிலத்தில் ஒரு காவிகளுடைய ஒரு ஊர்வலம் போகிறது. மத ஊர்வலத்துக்கு இப்போ சில என்ன செய்கிறாங்க, போலீஸில் அனுமதி கேட்டு போகிறாங்க. ஊர்வலமாக போனால் இத்தனை தடவை போயிருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனைலாம் வரல. இந்த ஊர்வலம் எப்படி நடக்குதுன்னு கேட்டால், இந்த ஊர்வலம் போகிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நாளைக்கு முன்னாடி 2 முஸ்லீமை மாடு வச்சிருந்தான்னு சொல்லி கொன்று விட்டாங்க. அந்த கொன்றான் பாருங்க, அவன் தலைமையில் அந்த ஊர்வலம் போகுது. எவன் கொன்றானோ அவன் தலைமையில் அந்த ஊர்வலம் போகுது. அப்போ 2 பேரும் கொன்றுட்டாங்களேன்னு மக்கள் கொந்தளிப்புல இருக்கிறாங்க. எஃப்ஐஆர்லாம் மேலே போடப்பட்டிருக்குது. அப்போ அது மட்டும் இல்லாமல் என்ன செய்யறாங்கன்னா, இந்த ஊர்வலத்துக்கு முத நாள் ஒரு வீடியோவில் திரட்டன் விட்டு அவன் பேசுகிறான். நான் வர்றேன், உங்கள் பகுதிக்கு தான் வர்றேன், உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்க, அதாவது சேலஞ்ச், அதாவது சண்டைக்கு தான் வர்றேங்கிறது, ஊர்வலமாக போகிறது நோக்கம் கிடையாது. இவன் தான் முஸ்லீம்களை 2 பேரும் கொலை பண்ணியிருக்காண்டு ரொம்ப கடும் கோபத்தில் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்கள இன்னும் ஆத்திரமூட்டும் விதமாக ஒரு வீடியோ பதிவு ஒன்று போடுறான். போட்டுவிட்டு என்ன செய்யறான், அவனும் போறான். இப்போ பயந்துக்கிட்டு நான் போகலங்கிறான். அவனு தான் போயிருக்கிறான். நான் அந்த பகுதியில் இருக்கவில்லைன்னு கேஸ் வரக்கூடாதுங்கிறக்காக வேண்டி இப்போ என்ன செஞ்சிருக்கிறான், நான் அந்த பகுதிக்கு போகலைன்னு இப்போ சொல்லியிருக்கிறான். அது வேறு விஷயம். ஆனால் அவன் தலைமையில் அது போகிறது. ஆனால் அந்த ஹரியானா மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ரொம்ப சாதுவான ஆட்கள். அந்த நீங்கள் தப்லீக்கு கேள்விப்பட்டிருக்கீங்களா? தப்லீக்கு இயக்கமே அங்கே தான் மேவாத்துங்கிற பகுதியெல்லாம் ஆரம்பிச்சது. அந்த தப்லீக் ஆட்களாக தான் எல்லாருமே வந்து ரொம்ப விவசாயம் பண்ணிக்கிட்டு மார்க்கம் இல்லாமல் இருந்தாங்க. அவங்களுக்கு போய் ஒரு மார்க்கத்தை சொல்லி அந்த தப்லீக்கு தொழுகை அந்த இபாதத்தெல்லாம் நல்லா கற்றுக் கொடுத்து ஒரு தப்லீக்குன்னா உங்களுக்கு தெரியும் தானே, மேலே உள்ளது பேசுவாங்க, கீழே உள்ளது பேசுவாங்க, பூமியில் உள்ளது பேச மாட்டாங்கம்பாங்கல்ல. அப்படியான ஒரு அமைப்பு. எதில் அம்பு விளக்கெல்லாம் போகாத ஆட்கள். அந்த மாதிரி மக்கள் வசிக்கிற பகுதி இத்தனைக்கும் ஒரு இயக்கம், ஆக்ரோஷமான இயக்கம், போராடக்கூடிய இயக்கங்களாக இருந்தால் கூட வம்பு தும்பு நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட மக்களும் இல்லை. அந்த மக்கள் வந்து மேவாத்து பகுதி மக்கள் வந்து தப்லீக் மாதிரியான தப்லீக் தான், தப்லீக் சிந்தனையில் உள்ளவர்கள். நம்ம உண்டு, நம்ம தொழுகை உண்டு, இபாதத்து உண்டு, உலக விஷயங்கள் அரசியல் கட்சியில் இதில் பங்கெடுக்க மாட்டாங்க. அப்படியான மக்கள் இருக்க பகுதி தான் ஹரியானாவில் இந்த சம்பவம் நடந்த மேவாத்துங்கிற பகுதி. அப்படியான ஒரு பகுதி. அங்கே இந்த சேலஞ்சு பண்ணிட்டு போன உடனே தப்லீக்கில் உள்ள ஆட்களுக்கு ஜீரணிக்க முடியல. என்னடா இது, 2 பேரையும் கொலை பண்ணிவிட்டு நான் தான் வர்றேன் பார்த்துக்கடான்னு சொல்லி போடுறாங்களேன்னு அங்கே உள்ள இமாம் என்ன செஞ்சாருன்னா அவர் வெளியப்பட்டார். வா, உனக்கு தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் வா அப்படின்னு சொல்லி நாங்கள் பயப்படலன்னு செஞ்சாரு. அவர் ஒரு பதிலுக்கு ஒரு வீடியோ போட்டார். அது வரவேற்கத்தக்கதான். பயப்படக்கூடாது. முஸ்லீம் வந்து எப்பவும் நினைச்சக்கூடாது, பயப்படக்கூடாது. அப்போ ஊர்வலம் வர்றாங்க. ஊர்வலம் வந்தால் போலீஸுகள்லாம் வந்து முக்கியமான அதிகாரிகள்லாம் லீவு கொடுத்துருக்குறாங்க.
அப்போ லீவு கொடுத்தாலும் ஆஜராகலன்னு இப்போ நீக்கி இருக்கிறாங்க, சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க அந்த அதிகாரியை. எந்த அதிகாரி இங்கே பொறுப்பாளியாக இருந்து சட்டம் ஒழுங்கை காப்பாற்றணுமோ அவங்களையெல்லாம் ஒதுங்க சொல்லிடுவாங்க. அப்போ தான் இஷ்டத்துக்கு ஏதாவது செய்யலாம், மக்களுக்கு இந்த இவங்களோட சேர்ந்துக்கிட்டு முஸ்லீம்களை அழிக்கலாம்னு நினைப்பாங்க. வந்து என்ன செய்கிறாங்கன்னா பள்ளிவாசலை கொளுத்துறாங்க. அங்கே உள்ள இமாம ஒரு இளைஞர், பீகாரை சேர்ந்த இளைஞர் இருக்கார், அவர் என்ன செய்யறாங்க, பள்ளிவாசலை வச்சு வெட்டுறாங்க, பல கடைகளை தாக்குறாங்க. அந்த தாக்குன கடைகளில் பாதி இந்துக்களுக்கு உள்ளது, அவங்களுக்கு தெரியல. முஸ்லீம்கள் கடை வீதியில் இருந்ததுனால அந்த கடைகளை எல்லாம் போட்டு என்ன செய்யறாங்க, சலூன் அந்த மாதிரி கடைகள்லாம் போட்டு விடுறாங்க. ஆனால் அந்த மக்கள் என்ன செய்யறாங்கன்னா, அது ஒரு பாடம் நமக்கு. சில சில சேதங்கள் வந்திருக்கிறது, வந்தாலும் கூட அந்த தப்லீக்குன்னு சொல்ற ஒரு சமுதாயத்தில் எதிர்த்து நின்றாங்க, ஓடலை. இந்த மாதிரி பயந்து ஓடுனா சேதம் ஜாஸ்தியாகும். அழகா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. நீங்க எந்த ஒரு கலவரம் வந்தாலும் சரி, நீங்க அடி வாங்கினாலும் அந்த கேஸு தான், அடி கொடுத்தாலும் அந்த கேஸ் தான். நீங்க தகராறு அடிக்க வந்துட்டானா நீங்க அடி வாங்கிட்டு போனீங்கன்னு வைங்களேன், சண்டை பிடிச்சிங்கன்னு ரெண்டு பேர் மேலேயும் கேஸ் போடுவான். திருப்பி கொடுத்தீங்கன்னு வைங்களேன், அதே கேஸ் தான் போடுவான். அப்போ வரக்கூடிய நேரத்தில் முஸ்லீம்கள் இனிமே வந்து ஆட்சி அதிகாரத்தை நம்பக்கூடாது. ஏன்னு கேட்டால் இவங்களை அதை செய்கிறாங்க. மணிப்பூர்ல எதுக்கு செஞ்சாங்க? மணிப்பூர்ல இந்து மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள் கம்மியாக இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள மோதலை உண்டாக்கி நான் தான் இந்து காவலர்னு ஆக்கிட்டோம்னா அடுத்து ஜெயிக்கலாண்டு. மணிப்பூர்ல அவன் தான் ஜெயிப்பான். ஏன்னு கேட்டால் கிறிஸ்தவ மக்களை அழிக்கிறதுக்கு நம்ம அரசாங்கம் நமக்கு துணை நிற்கிது அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் அங்கே ஒரு வாக்கு வங்கி உண்டாக்கி அதை பேசாமல் இருக்கிறாங்க. மணிப்பூருக்கு ஏன் வாய் திறக்கலன்னு சொன்னால், மணிப்பூர்ல குஜராத் மாதிரி ஒரு நிலைமை ஏற்படுத்தி இந்த கிறிஸ்தவர்களை அழிக்கிறதுக்கு இவங்க தான் சரி, இந்த அரசாங்கம் தான் சரி, நமக்கு சப்போர்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத உண்டாக்கி தான் என்ன செய்யறான், மணிப்பூர்ல பண்ணான். அதைத்தான் ஹரியானாவுலையும் ஆரம்பிச்சு வச்சிருக்கிறாங்க. ஹரியானாவில் ஆரம்பிச்சு போராட்டத்தெல்லாம் தகராறு பண்ணி கலவரமாக்கிட்டோம்னா குஜராத் மாதிரி முஸ்லீம்களை அழிக்கிறதுக்கு இந்த அரசாங்கம் தான் நமக்கு துணையா நிற்கும், முஸ்லீம்களிடமிருந்து நம்மளை பாதுகாக்கும்ன்ற ஒரு போலியான தோற்றத்தை உண்டாக்கி கவர்மெண்ட் தான் இதை செய்யறான். அப்ப செஞ்சா என்னாச்சுன்னா அந்த மக்கள் வந்து பல சேதங்கள் வந்திருந்தாலும் திருப்பி கொடுத்தாங்க. கொடுக்கணும். முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் உலக சட்டம் அப்படித்தான் சொல்லுகிறது, இந்தியாவுடைய சட்டம் அப்படித்தான் சொல்லுகிறது. தன்னை அடிக்க வரும்போது நீ முதுகுல குத்தி வாங்கக்கூடாது, நின்று எதிர்த்து நின்றோம்னு சொன்னா சேதம் கம்மியாகும். எதிர்த்து நின்றா ஒரு பயமாவது வரும். அவங்க மாலு கத்தி துப்பாக்கிலாம் வச்சிருந்தாலும் அவங்க கோழைகள். நாம மறுமையை நம்பக்கூடிய ஒரு கூட்டம், மரணத்திற்கு பயப்படாத ஒரு கூட்டமாக நம்ம இருக்கிறோம். அவனுக்கு என்ன இருந்தாலும் அவன்கிட்ட வீரம் இருக்காது. அதை கண் முன்னாடி ஓடி போய் கோயில்ல போய் இது புட்டிக்கிட்டானுவோ 2500 பேர். கலவரம் பண்ண வந்தவன் இவங்க சும்மா இருக்கிற வரைக்கும் கொளுத்துனான். ஆயுத நிராயுத பாணியாக இவங்க இறங்கி வாடா பாப்போன்ற உடனே ஒரு ஈ காக்கா இல்லை.
கடைசியில் போய் கோயிலில் போய் என்ன செய்தாங்க, பக்கத்தில் உள்ள கோயிலை உள்ளுக்கு போய் 2500 பேர் உள்ள தாப்பால் போட்டுக்கிட்டாங்க, வெளியேற முடியல. அவர் மந்திரி என்ன பண்றாரு, மத்திய அரசாங்கத்துக்கு கோயிலுக்குள்ள இருந்து மக்கள் வெளியே வர முடியாம தவிர்க்கிறார், ராணுவத்தை அனுப்புங்க அப்படிங்கிற அளவுக்கு என்ன செஞ்சு நிலைமை இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு முஸ்லீம்கள் கோயிலுக்குள்ள தாக்குறது பண்ணல, இவங்க வந்து பயந்து போய் அங்கேயும் ஒழியிறான். நீ என்ன சொல்லிட்டு வந்த, என்ன வீடியோ போட்டு வந்த, நின்று கடைசியில் நிக்கணுமா இல்லையா? நிக்கல. எதிர்த்து நின்றியல்னா அவன் நிக்க மாட்டான். நல்லா விளங்கிக்கிறங்க. அவன் என்னத்தை ட்ரைனிங் எடுத்தாலும் அப்படி கத்தி வச்சு வாழ வச்சு காட்டுவாங்க. அதெல்லாம் கோழைகள், அதுக்கெல்லாம் பயந்துடக்கூடாது. முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து வாழ்க்கையை வந்து சின்ன சின்ன ஒரு வாய்ப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், நிரந்தரம்னு நினைக்கல. அவங்களுக்கு இந்த உலகத்தை நல்லா இருக்கிறதுக்கு தான் அந்த அஜெண்டா எடுத்திருக்கிறாங்க. அப்போ உலகத்தில் அடி உழுவும் வெட்டு உழுவும்னு ஓடி போயிடுவாங்க. நம்ம வந்து உலகத்துல என்ன வந்தாலும் சரிடா, ஆகிரத்துல சொர்க்கம் இருக்குன்னு நினைக்கக்கூடிய சமுதாயம். அதை வந்து தப்லீக்கு சிந்தனையில ஊறி போன அந்த மக்கள் காட்டுன அந்த வீரம், சேதம் இருக்கிறது, அநீதிழைக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து சமுதாயம் அமைதி காக்கணும்னு முதல்வரை பேச வைக்குது. அனைத்து சமுதாயம் அமைதி காக்கணும்னு ஏன் பேச மாட்டாங்க? அவன் தான் அடிச்சுக்கிட்டு இருந்தான்னு சொன்னா இந்த மனோகர்லால்ங்கிற பிஜேபி முதலமைச்சர் அப்படி சொல்ல மாட்டாரு. அடி இங்கிட்டு அங்கிட்டுமா இருக்க போய் தான் சொல்றாரு. அவனே அடிச்சுக்கிட்டு இருந்தான்னு சொன்னா மோடி மாதிரி வேடிக்கை மணிப்பூர் மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாரு. அந்த மணிப்பூர்ல சொல்லல இல்ல, அவன் அடிச்சுக்கிட்டே இருந்தான்னா பேசாம இருப்பாங்க. இவனும் கொடுத்த உடனே தான் பயந்துட்டு போய் அங்க ஓடுறான் அங்க ஓடுறான்னு சொன்ன உடனே தான் ரெண்டு சமுதாயமும் அமைதி காக்க வேண்டும், யார் தப்பு செஞ்சாலும் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிற அளவுக்கு பேச வச்சு அமைதி காக்க சொல்லி பல மாவட்டங்களில் 144 போற அளவுக்கு இருக்கிறது. இந்த ஹரியானாவில் நமக்கு ஏற்பட்ட இழப்பு இருந்தாலும் ஒரு பாடம் கற்றுக்கொள்ளணும். எந்த ஒரு நேரத்தில் இருந்தாலும் சரி, தனி நபராக இருந்தாலும் சரி, குழுவா இருந்தாலும் சரி, நம்மளோட வம்புக்கு வந்தாங்கன்னு சொன்னா யார் வந்தாலும் சரி, அதுல வந்து சாவுறதுக்கு பயப்படக்கூடாது. சாவுறதுக்கு என்னைக்கு தான் சாவுதான், ஓடுனாலும் சாவதான் போறீங்க. அதுக்கு பதிலாக எதிர்த்து நின்று செத்தா அது என்னது, அது வந்து ஒரு அச்சத்தையாவது உண்டாக்கும். இனிமே ஒரு நாளைக்கு யோசிக்க மாட்டாங்க. என்ன ட்ரைனிங் எடுத்தாலும் அவன் சாவ துணிஞ்ச கூட்டம்டான்னு காட்டுங்க உலகத்துக்கு. உலகத்தை நீ காட்ட வேண்டிய செய்தி என்ன? முஸ்லீம்னா சாக துணிஞ்சவன், உன்னுடைய நம்பரு, மெஜாரிட்டி, உன்னுடைய பலம் அதெல்லாம் இங்க வேகாது அப்படின்னு காட்டினால் நமக்கு சேஃப்டி. இந்த அரசாங்கம் என்னத்தை வச்சு ஓட்டு நாளைக்கு ஆட்சிக்கே வந்துட்டா கூட இந்த நிலையில நாங்க இருந்தா உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. நாங்க இந்த நிலையில் எதுக்கும் தயார் என்று நாங்கள் இருந்தோம் என்று சொன்னால் உங்களுடைய படை பணம் அதிகாரத்தை வச்சு நான் ஒன்றும் பண்ண முடியாது. கேஸ் தானே போடுவீங்க, அடி வாங்கினாலும் அதான் போட போறீங்க. அடி வாங்கிட்டு போய் ரத்த காயத்தோட போனா கூட நீ கலவரம் பண்ணி நான் கேஸ் போட போறீங்க. ரெண்டு அடியை கொடுத்துட்டு போனா அந்த கேஸ் தான் போட போறீங்க. கேஸு தான் வருமே தவிர என்ன செய்வீங்க அப்படிங்கிறத ஹரியானா மக்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. காட்டி ஹரியானாவுல அப்பாவிகள், இந்த வம்பு தும்பு வழக்கு முன் வழக்கே கிடையாது அவங்க மேல. அந்த மாதிரி மக்கள் வழக்கு போலீஸ் போக மாட்டாங்க. அப்படியான ஒரு மக்களுக்கே வந்து இவங்களுடைய எல்லை மீறின அந்த செயல் ஆத்திரமூட்டுதுன்னு சொன்னா அப்ப என்ன விளங்குறோம்? நம்ம எல்லை மீறி ஆத்திரமூட்டுவாயானால் எங்கள தப்லீக்கு மாதிரி உள்ள ஆட்கள் கூட இறங்குவாங்க. அதை நீ என்ன செய்யணும், அரசாங்கம் கற்றுக்கொள்ளணும். உங்களுடைய பெரும்பான்மை வச்சு மிரட்டி முஸ்லீம் சமுதாயத்தை பணிய வைக்க நினைச்சீங்கன்னு சொன்னா நீங்க தான் தோத்து போவீங்க. நாங்க தோக்க மாட்டோம் என்றது என்ன செய்யணும், ஒவ்வொரு இடத்தையும் காட்டணும். அஸ்ஸலாமு அலைக்கும்.